maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
maarsmedia நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதற்காக தான் நாங்கள் எல்லாருக்குமாகவே ப்ரே பண்ணுறோம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். நம்மளோட சேனலை பார்த்து ரசிங்க. என்ன பரிகாரம் சொல்கிறோமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க உங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே சமயம் உங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி அப்படின்னாலே அற்புதம், பெருமாள் தான். எதனால் பெருமாளை போய் புரட்டாசி மாதத்தில் வச்சாங்க? ஏதாவது ஒன்று தெரியுமா? இப்போ ஆடி மாதம் அம்மன், அது ஏன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே கடக ராசியில் சந்திர பகவான், அதாவது சூரிய பகவான் அங்கே வரார். யார்? சந்திர பகவானோட இடத்துக்கு சூரிய பகவான் வரார். அதனாலே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், எல்லா அம்மனுக்கும், மகாலட்சுமி தாயார்லேருந்து எல்லாருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி. அடுத்தபடியா கன்னி ராசி அப்படின்னு வரும்போது அதிபதி பெருமாள். அப்ப இந்த இடத்துல புத பகவான் பார்த்தீங்கன்னா, புதன் வந்து அலிகிரகம், கரெக்டா? அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, திருநங்கை அல்லது திருநம்பி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவர் வந்து அந்த மாதிரி கிரகம் அப்படின்னு கிடையாது. அவர் அதுக்காக திருவெண்காடு போய் தவம் இருந்து தன்னுடைய அந்த நிலையை மாற்றி சிவபெருமானிடம் அனுகிரகம் பெற்றவர். புத பகவான் அறிவுத்திறன் கொண்டவர். அந்த நமக்கு அந்த புத பகவானோட அந்த கிரக இது விழும்போதே நமக்கு அறிவுத்திறன் அதிகமாகும். அதனாலே பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல ஒரு உச்சத்திலேயோ இதுலேயோ இருந்தால் அவளுக்கெல்லாம் ரொம்ப அறிவு அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பாள். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களும் கன்னி ராசி அன்பர்களும் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருப்பீங்க. அதுக்காக மற்ற பத்து ராசிகளும் வேலையில் கவனம் இல்லையான்னு கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொரு வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்வாங்க எல்லாமே. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐடி துறையில் பணிபுரியறது, இல்லைன்னா கலைத்துறையில் பணிபுரியறது, அந்த இதெல்லாம் ஆர்வம் ரொம்ப இருக்கும், எழுத்து இதெல்லாம். அதே மாதிரி கன்னி ராசி அப்படிங்கும்போது புத பகவான் அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். மூலத்திரிகோணம்ங்கிறது என்னென்னா பூமிக்கு மிக அருகில், சூரியனுக்கு மிக அருகில் அந்த புத பகவான் வரார், அந்த கிரகம். அதனாலேயே இந்த நம்மளோட அந்த புதனோட கதிர்வீச்சு பூமியில நிறைய விழும். அதனாலே இந்த கன்னி ராசியில இந்த சூரிய பகவான் வரும்போது, புரட்டாசி மாதம் வரும்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா புதனோட வீட்டுக்கு சூரிய பகவான் வர்றார், தந்தையார். புதன் வந்து ரொம்ப அறிவுத்திறன் நான் சொன்னேன்ல, அறிவு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த முன்னாடி என்ன சுச்சுவேஷன்ல இருந்தார் அவர்? திருநங்கை அல்லது திருநம்பி அந்த இதுல இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான வழிபாடு பண்ணி அவர் வந்து அந்த இதுல இருந்து வெளியில வந்தார். அதனால தான் பெருமாள் அங்க வச்சார். பெருமாள் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்திருக்கார், கரெக்டா? அவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆண், ஆனால் எடுத்தது மோகினி அவதாரம் பெண். அதன் மூலமாக தான் Sivan plus Perumal is equal to Ayyappan, கரெக்டா? ஆக இந்த பெருமாள் வந்து பெண் வேடம் அணிந்தார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இரண்டுக்கும் அதிபதி, ஆண் அதே சமயம் பெண். அதனால தான் இந்த புத பகவான் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்கு பெருமாளை அதிபதியாக வச்சது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓரு நாளும் பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்துருவாங்க. எதுக்காக அப்படின்னா, விரதம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த மாமிச உணவு, மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சங்கிறது என்ன, நல்லாவே குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இச்சைகளை தூண்டக்கூடியது. அப்போ விரதம் வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால தான் இந்த இதை கொண்டு வந்தது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப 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 விசேஷம். முப்பத்தோரு நாளும் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் முடியாதவங்க அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா? அடுத்தபடியாக பெருமாளை மட்டும் வழிபடக்கூடாது. அங்கே யார் இருக்கா? தாயார் ஆண்டாள். அதுக்கப்புறம் பெரிய திருவடி, சிறிய திருவடி. பெரிய திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி. எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த பண்டிகைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பௌர்ணமி அமாவாசையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே சமயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அமாவாசையில பிறக்கிறவாளுக்கு திதி சூன்யம் கிடையாது, பெரிய விஷயம். என்ன பெருமா, அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பிறக்கிறவாளுக்கு திதிசூன்யம் கிடையாது. திதிசூன்யம் கிடையாதுனாலே அவெல்லாம் கொடுத்து வச்சவான்னு அர்த்தம். அடுத்தபடியா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன் பாருங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக போடுறேன்.
மகாலயம் அப்படின்னாலே முன்னோர்கள் பூமாதேவிக்கு வர்றது, அதாவது பூமிக்கு பூமிக்கு வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அளவில் அவ ஒரு பெரிய சக்தி வாய்ந்து வரா. இந்த பதினஞ்சு நாளும் இங்கே இருக்க போறா. அது பெரிய பாக்கியம் நம்மளோட முன்னோர்கள். அதனாலே அவளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த மாலையபட்சம் பதினஞ்சு நாளும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சரியா. அடுத்தபடியே இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலய அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம் பத்தில. அதான் ஒவ்வொரு சதுர்த்தியும் பார்த்தீங்கன்னா வரும். என்ன சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. ஆனால் மகா சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதம். அதேமாரி வைகுண்ட ஏகாதசி கரெக்டாக மார்கழி மாதம் எல்லா ஏகாதசியும் வரும். மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதேமாரி மகா சிவராத்திரி, சிவராத்திரியும் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம் மாசி மாதம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அந்த வகையில் மகாலய அமாவாசை பெரிய அமாவாசை. யார் திதி கொடுக்காதவாளும் மாதம் மாதம் கொடுக்கணும். கொடுக்காதவா கண்டிப்பாக இந்த பெரிய அமாவாசையில் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட வம்சம் விருத்தி அடையும், நல்லபடியாக இருக்கும். நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கும் அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய பேருக்கு அது தெரியாது. எல்லாருக்கும் என்னென்னா, ஆமாம் இதெல்லாம் கொடுத்தா மட்டும் அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறாங்க, அட போங்க அப்படிங்களாம். தப்பு. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த எள்ளும் தண்ணியும் தான். அந்த வெறும் எள்ளு தன் ஜலம், இது என்ன பெரிய இது. உங்களால் முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த மகாலய அமாவாசையில் அன்னைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை அழைச்சி. அதே மாதிரி யாருக்கு தாய் தந்தையர் இருக்காங்களோ அவங்க அவங்கவங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி ஆரம்பம். எப்போவுமே அடுத்த நாள் பிரதமையில் நவராத்திரி ஆரம்பமாயிடும். இந்த ஒம்பது நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். துர்கா லட்சுமி சரஸ்வதி வழிபாடு. மொதல் மூணு நாள் துர்கா, அடுத்த மூணு நாள் லக்ஷ்மி, அடுத்த மூணு நாள் சரஸ்வதி. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷம். சரஸ்வதி பூஜை பண்ணுறது கல்வி விருத்திக்கு. சரஸ்வதியை வழிபாடு பண்ண பண்ண கல்வி விருத்தி ஆகும். எல்லாருக்கும் அறிவு விருத்தி ஆக வேண்டாமா சொல்லுங்க? யாராக இருந்தாலும் சரி அறிவு விருத்தி ஆகணும். அதனால குழந்தைகள்லாம் கல்வி அதிகமாகணும். எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் அறிவு அதிகமாகணும். அடுத்தபடியாக அன்னைக்கு ஆயுத பூஜை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஆயுதம் என்னென்ன வச்சு, இப்போ டெய்லர் அப்படின்னா கத்திரிக்கோள் அது இது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆயுதங்களை வச்சு, இப்போ ஆட்டோக்காரர்கள் எல்லாருமே அந்த மாதிரி அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாலே என்னன்னா இந்த தசமியில வெற்றிகள் தான்.
வெற்றிகள் வெற்றிகள் வெற்றிகள். அதனால தான் அக்ஷராபியாசம் பண்ணுவா குழந்தைகளுக்கு. என்னென்னா போய் உட்காந்து அந்த குழந்தைகளுக்கு நெல் மணியில் ஆனா ஆவணான்னு அந்தந்த மொழியில் அவாவா இதில் எழுதி காமிப்பா ஆசிரியர்கள். அது பெரிய விஷயம். அந்த அக்ஷராபியாசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ குழந்தைகளுக்கு கல்வித்திறன் அதிகமாகும். இவ்வளவுதான் இந்த மாதம் பண்டிகைகள், புரட்டாசி மாதம். அதனால நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி என்ன சொல்ல போகிறேன், எல்லாரும் இந்த மாதம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் தாயார் சிறிய திருவடி பெரிய திருவடி ஆண்டாள் இவாளெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி பதிவை ஆரம்பிக்கிறேன். எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அற்புதமான புரட்டாசி மாத ராசி பலன், குரோதி வருடம் புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமா வேலை செய்ய போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த பதிவுல இன்னும் அற்புதமான ஒரு முன்னேற்றம் என்னன்னா, உங்களோட மனம் அமைதி அடையறதுக்கு என்ன செஞ்சா ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில இந்த புரட்டாசி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களது சுகஸ்தானத்தில் இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு. ஓரளவுக்கு பரவாயில்ல, நாலாம் இடத்துல குரு இருக்கிறது பரவாயில்லை, மூன்றை விட நாலு பரவாயில்லை. Something is better than nothing. ஒண்ணுமே இல்லைங்கிறதுக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல. உறவுகள் ஆதரவாக இருப்பார். சில குழப்பங்கள் இருந்தாலும் மனதில் ஒருவித தெளிவு குடிகொள்ளும். திடீரென வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் கவனமாக இருப்பது நல்லது. எல்லா விஷயங்களிலும் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இருந்தாலும் குருவோட பார்வைங்கும் போது உங்களோட ஆயுள் ஸ்தானமாக எட்டாம் இடத்துல விழுறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு அவமானங்கள், வீண் பழி இதெல்லாம் குறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல விழுது ஜீவனம் விருத்தி அடையும். அடுத்த ஒன்பதாம் பார்வை உங்களோட விரய ராசியில விழுறதுனால செலவுகள் ஒரு புறம் வந்த வண்ணமாகவே இருக்கும். சுபகாரிய செலவுலாம் நீங்க மாத்திக்கோங்க, சரியா? அடுத்தபடியாக பஞ்சமஸ்தானத்தில் மூன்று பத்து கூடிய அதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளின் மூலம் ஆதரவு உண்டாகும். மனதில் சில நேரங்களில் தைரியம் குறைந்தாலும் சில விஷயங்களில் அற்புதமாக செயலாற்றுவீர்கள். ஜீவனாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருப்பதால் குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்வீர்கள். ஆன்மீக பயணங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். அடுத்தபடியே ஏழாம் ராசி, அதாவது களத்திர ராசியில மூ ஐந்து எட்டு கூடிய அதிபதி புதன். ஏழாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசின்னா கன்னிராசிக்கு வந்துடுறார். அற்புதம். மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுக்க போறார். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சம் மூலத்திரிக்கணும் மூணுமே அங்கே தான். புத பகவானுக்கு மட்டும்தான். மற்ற எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சம் இருக்கும், இல்லைன்னா உச்சம் மூலத்திரிகோணம் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். சனீஸ்வர பகவானை பார்த்தீங்கன்னா கும்பத்தில் வந்து ஆட்சி, அதே சமயம் மூலத்திரிகோணம், அவ்வளோதான். உச்சம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, இந்த மாதிரி மாறி இருக்கும். ஆனால் இந்த புத பகவானுக்கு மட்டும்தான் இந்த கன்னி ராசியில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம். அதனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே நல்லபடியான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஒரு ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீர்கள். அடுத்தபடியாக கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண்பார்கள். மறு மதிப்பெண்கள் உயர்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாக ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள். அதேமாதிரி உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் ஓரளவுக்கு முன்னேற்றம். அடுத்தபடியாக எட்டாம் இடமாகிய அஸ்தம அஷ்டமஸ்தானத்தில் கேது குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்காரா? குடும்பத்தில் பேசுகிற வார்த்தையில் குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்காரா? இந்த மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. ஆனாலும் குருவோட பார்வையை வாங்கினதுனால ஓரளவுக்கு சமாளிக்கிறீங்க, பேசிடுறீங்க, ஆனால் மாட்டி மாட்டிக்காமல் தப்பிச்சிடுறீங்க. அடுத்தபடியாக கலத்திராதிபதி சூரிய பகவான் குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்குது. வாழ்க்கை துணை மூலமாக எடுக்கிற காரியங்கள்லையும் கொஞ்சம் குழப்பம் இருக்குது, உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில். அடுத்தபடியாக நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன். சுக்கிரன் மட்டும்தான் உங்களுக்கு அஷ்டமராசியில் மறைந்து ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்கார். உறவுகள் மூலமாக, தந்தையார் மூலமாக, உங்களோட மூத்த உடன்பிறப்புகள் மூலமாக ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்கார். பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாக்கிய ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். அதாவது பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி அமைக்கிறார். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வுகள், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் பெருசாக பண்ணலாம், நல்ல விதமாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துக்கு தேவையானது. அடுத்தபடியாக மனசில் சந்தோஷம் இருக்கும். பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகரிக்கும். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாக பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். பரபரப்பாக இருப்பீங்க. ஏன் அப்படின்னா ஜீவனஸ்தானத்துக்கு வர்றது தப்பு கிடையாது. ஆனால் இந்த சுக்கிரன் வந்து ஜீவனஸ்தானத்துல இருந்துட்டு நேராக உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. அங்கே குரு பகவான் உட்காந்துட்டு இருக்கார். குரு பகவான் சுகஸ்தானத்துல இருந்துட்டு உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். ஜீவனஸ்தானத்தில் குரு சுக்கிர பகவான் இருக்கார். ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அது பிரச்சனை. கரெக்டாக? ஏன்னா எதிரிகள் இந்த அக்னி நட்சத்திரம் படம் பார்த்தீங்களா, கார்த்திக்கும் பிரபுவும் வர நேரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக்கும் கூட வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ரெண்டு பேரோட முகமும் பார்த்தீங்கன்னா கடு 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 கடுகடுன்னு இருக்கும். அந்த மாதிரி குருவும் சுக்கிரனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க போறாரு. அப்போ நீங்கள் எடுக்கிற விஷயங்கள்ல, உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லா விஷயத்துலையும், அதாவது ஜீவன விஷயமா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும்.
அடுத்தபடியாக ஜென்ம ராசியில் உங்கள் ராசிநாதன் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். பரவாயில்லை, உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, மனசில் மட்டும் கொஞ்சம் குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. உடல் பரவாயில்லைங்கிறதுனால மனசுலேயும் ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான், குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்குது. ராகு எப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்தாரோ அதுலேருந்தே உங்களுக்கு சில விஷயங்கள் பிரம்மாண்டமாக யோசிக்க வைக்கச்சு பிரச்சனையை கொடுத்துட்டுருக்கார். குடும்பத்துலேயும் சரி, உத்தியோகத்தில் எல்லா விஷயத்துலையும். ஆனால் இந்த வெளியூரில் என்ன வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் துர்க்கையை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், புத்து கோயில் போயிட்டு வாங்க. இதுதான் நான் சொல்லுவேன், ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் நன்னா இருக்கணும், சரியா? அதனால நீங்கள் எடுக்கிற காரியங்களும் திருப்திகரமாக இருக்கணும், குடும்பத்தில் குழப்பம் குறையணும், உங்கள் மனசில் அமைதி கிடைக்கணும் அப்படின்னா புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தரிசனமும் நாக வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை முடியலன்னா ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானிற்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. கண்டிப்பாக ஒரு மனசுல இருக்கிற குழப்பங்கள்லாம் குறையும், ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். சரி, ஏற்கனவே நான் முன்னாடி சொன்னேன் பாருங்க, மனம் அமைதி அடைய என்ன பண்ணணும்? இந்த மாதம் மனசு அமைதி அடையிறதுக்கு என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா விநாயக பெருமான் காயத்ரி, விநாயக பெருமான் காயத்ரி தினம்தோறும் டெய்லி ஒரு நாள் கூட மிஸ் பண்ணக்கூடாது. உங்களால் கண்டிப்பாக முடியும், சரியா? இந்த கும்பராசியை சேர்ந்த பெண்களுக்கு தான் முடியாது, ஆனால் ஆண்கள் கண்டிப்பாக சொல்லலாம். நேரம் கிடைக்கலன்னா கூட பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது இல்லைன்னா உங்கள் வண்டியில் போகும்போது நீங்கள் சொல்கிறது தப்பே கிடையாது. நூற்றி எட்டு தடவை கண்டிப்பாக சொல்லணும் விநாயகப் பெருமான் காயத்ரி. கண்டிப்பாக சொல்ல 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 உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ விக்ன பிரச்சோதயாத். சொல்ல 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 நல்லது கண்டிப்பாக நடக்கும். உங்களோட மனசு அமைதி அடையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.